வாழ்கை வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்கை மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அனைவருக்கும் ஞாலம் வலையொலியின் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். ஜனவரி 1 மனவளக்கலை என்பது என்ன என்பது பற்றி தான் இன்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சொல்ல வருகிறார். மனவளக்கலை என்பது என்ன? மக்களுக்கு தொண்டு முறையிலே ஆன்மீக அறிவை ஊக்குவிப்பதற்கு, சமுதாய சிக்கல்கள் இருக்கிறதல்லவா, துன்பங்கள் இருக்கிறதல்லவா, அவைகளையெல்லாம் போக்குவதற்கு, மக்களின் மனத்தை செம்மைப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையினை நல்வழி ஆக்குவதற்கு என்று உருவான சங்கம்தான் உலக சமுதாய சேவா சங்கம். அதன் மனவளக்கலை என்று தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் சொல்கிறார். அப்படி என்ன மனவளக்கலையில் இருக்கிறது என்று கேட்போருக்கு அருள் தந்தை சொல்கிறார், மக்கள் தங்களுக்கு ஏற்படுகிற நோய் அதனை வராமல் தடுப்பதற்கும் வந்த நோயினை போக்கிக் கொள்வதற்கும் உரிய எளிய முறை உடற்பயிற்சி இங்கே இருக்கிறது. வாழ்க்கையிலே விளைவறிந்து செயலாற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறி, அதை கர்மயோக நெறிமுறை என்றும் சொல்வார்கள். அப்படி ஒரு வாழ்க்கை நெறிமுறை கற்பிக்கப்படுகிறது. அது மட்டுமா என்றால், இளமையை நீட்டித்து முதுமையை தள்ளி போட்டு வாழ்க்கையினை அனுபவிக்கக்கூடிய காயகற்ப முறை இங்கே சொல்லித்தரப்படுகிறது. நான் முன்னரே சொன்னது போல வாழ்க்கை சிக்கல்கள் ஏற்படுகிறது என்றால் அதிலிருந்து வெளிவருவதற்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவினை எடுப்பதற்கும் உரிய அந்த மனத்தினை பெறுவதற்கு ஒரு நுட்பமுடைய, அறிவு நுண்மையுடைய, உறுதியுடைய ஒரு மனத்தினை பெறுவதற்கு எளிய முறை அகத்தவ பயிற்சி இங்கே இருக்கிறது என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நல்ல மண் வளம் இருந்தால் அங்கே பயிர் வளம் இருக்கும். அதுபோலவே மனிதர்களிடையே நல்ல மனவளம் இருந்தால் தன்னுடைய உயிர் வளம், அந்த தனி மனிதனுடைய உயிர் வளம் மட்டுமல்ல, தான் சார்ந்த சமுதாயத்து மக்களிடை இருக்கிற அத்துணை பேர்களுடைய உயிர் வளமும் செழிப்பாக இருக்கும். அதனால்தான் மனவளக்கலை என்பது இன்றைக்கு அத்தியாவசியமான தேவை. அதனை புரிந்து அனைவரும் பயில வேண்டும், நடைபழக வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் விரும்புகிறார் என்ற செய்தியினை உங்களிடையே சொல்லி செய்தியினை இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.